The Magic என்பது உலக புகழ்பெற்ற எழுத்தாளர் rhonda byrne எழுதிய பிரபல புத்தகமாகும். இது The Secret தொடரில் உள்ள ஒரு புத்தகம் மற்றும் அதிசயமான வாழ்க்கையை உருவாக்குவதற்கான தயாளத்தின் சக்தி பற்றி விரிவாக பேசுகிறது. இந்த புத்தகம் வாழ்வில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பெற உதவும் செயல்பாடுகள் மற்றும் பயிற்சிகளை வழங்குகிறது. தமிழில் the magic புத்தகத்தின் சுருக்கம். ஒன்று. தயாளத்தின் சக்தி. வாழ்க்கையின் நன்மைகளை திரும்பவும் அனுபவிக்க மற்றும் உங்கள் வாழ்வில் அதிசயங்களை உருவாக்க தயாளம் என்பது முக்கியமான பண்பாக உள்ளது. இரண்டு. வாராந்திர பயிற்சிகள். ஒவ்வொரு நாளும் ஒரு பயிற்சியைச் செய்யுமாறு புத்தகம் வழிகாட்டுகிறது. இருபத்தெட்டு நாட்களுக்கான பயிற்சிகள் திட்டமிடப்பட்டுள்ளன. இது உங்கள் மனதில் மாற்றத்தை உண்டாக்குகிறது. மூன்று. நம்பிக்கையும் மன அமைதியும். இந்த புத்தகம் மனித மனதை தைரியமாகவும் நம்பிக்கையுடனும் மாற்றுகிறது. தமிழில் உள்ள தயாளம் பற்றிய முக்கிய அம்சங்கள். ஒன்று. நன்றி சொல்லும் பழக்கம். தினசரி உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை பற்றி கவனம் செலுத்துங்கள். ஒரு நன்றி தினப்பதிவு, அதாவது கிராட்டிடியூட் ஜேர்னல் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டு. உற்சாகமான எண்ணங்கள். உங்கள் இலக்குகள் நிறைவேறியதை உளமாற உணருங்கள். கடினமான சூழ்நிலைகளிலும் நன்றி சொல்வது எப்படி என்று கற்றுக்கொள்ளுங்கள். மூன்று. உங்களின் கனவுகளை அணுகுதல். உங்கள் மனதை இலக்குகளில் துல்லியமாக நிலைநிறுத்துங்கள். அதை ஏற்கும் மனநிலையில் இருப்பது எவ்வாறு மெய்யாக ஆகிறது என்பதை கற்றுக்கொள்ளுங்கள். இது எப்படி உதவும்? ஒன்று. உங்கள் எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளை நேர்மறை வழியில் மாற்றுகிறது. இரண்டு. வாழ்க்கையில் பல தனிநபர் தொடர்புகளிலும் பொருளாதார சூழல்களிலும் நல்லதொரு மாற்றத்தை உருவாக்குகிறது. இந்த புத்தகம் தமிழில் கிடைக்கும். The Magic புத்தகத்தின் தமிழ் பதிப்பு பல பதிப்பகங்களில் கிடைக்கிறது. தமிழ் மொழிபெயர்ப்பில் நீங்கள் rhonda byrne அவர்களின் நேரடி பயிற்சிகளையும் செயல்பாடுகளையும் அனுபவிக்க முடியும். நீங்கள் the magic தமிழில் வாசிக்க விரும்பினால் அமேசான் அல்லது புத்தக கடைகள் வழியாக வாங்கலாம். இந்த புத்தகத்தை ஆன்லைனில் வாங்க விரும்பினால் அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நன்றி நண்பர்களே. உங்கள் வாழ்க்கையை நம்பிக்கையுடன் நிறைத்திடுங்கள். மீண்டும் சந்திப்போம்.